வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் பாசி பயிரை வச்சு சூப்பரான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். அதுக்கு நான் நூற்றி ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை நாம் முளை கட்டுறதுக்காக இதில் போட்டு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம். கொஞ்ச நேரம் இது தண்ணிக்குள்ளே அப்படியே இருக்கட்டும். இப்போ நல்லா வந்து ஒரு காட்டன் துணி ஒயிட் கலரில் உள்ளது, இதை தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு வந்துடலாம். துணியை நல்லா தண்ணியில் நனைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். சுத்தமாக தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு வந்ததை இந்த நனைச்சி பிரித்து போட்ட துணியில் இதை அப்படியே கொட்டிடலாம். அடுத்ததாக இந்த துணியெல்லாம் எடுத்து ஒன்றா சுருட்டி அவ்வளோதான். இதை ஒரு துணியில் போட்டு நல்லா முடிஞ்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இனி நாளைக்கு பார்க்கலாம் எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு.
நேற்று நைட்டு தான் இதை வந்து நாம் தண்ணி தெளித்து நல்லா காட்டன் துணியை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த பாசி பயிரை நம்ம வந்து கட்டி வச்சோம். இப்போ வந்து அதில் கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு, ஈரம்லாம் காஞ்சிடுச்சு. இப்போ இதில் திரும்ப நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா பிரட்டி வச்சு நம்ம தண்ணி தெளித்து விட்டுறலாம். தண்ணி தெளித்து விட்ட பிறகு இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஓகே, இதே மாதிரி நம்ம வந்து தண்ணி தெளித்து தெளித்து அடிக்கடி ட்ரை ஆகுதா என்ன எப்படி இருக்கு அப்படின்ட்டு பார்த்துட்டு தண்ணி தெளித்து தெளித்து வச்சோம் அப்படிங்கையில அது வந்து நல்லா முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். இப்போ நாம வந்து இதை இன்னைக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எல்லாம் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. எல்லாம் எப்படி முளைச்சி வந்திருக்குன்னு பாருங்க. இன்னும் நாளைக்கு எடுத்துருந்தோங்கையில இன்னமும் நல்லா முளைச்சிருக்கும், பெருசா முளைச்சி வந்திருக்கும். எப்பவுமே பாசி பயிரா இருக்கட்டும், எந்த ஒரு தானியங்களா இருக்கட்டும், இது மாதிரி முளை கட்டி அப்படி வந்து நாம அதுல சமைச்சு சாப்பிட்டோம் அப்படிங்கையில அதிலிருந்து நமக்கு நிறைய சத்துக்கள், நிறைய வைட்டமின்கள் நமக்கு நிறைய கிடைக்கும். நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். இப்போ இதுல இருந்து நாம என்ன ரெடி பண்ணணும்னு நினைச்சோமோ அதை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நாம வேற ஒரு பாத்திரத்துல கொட்டிடலாம். அப்படியே இதையே நாம என்ன செய்யலாம் அப்படின்னா இந்த பாசி பயிரை ஒரு பாத்திரத்துல கொட்டி நைட் ஃபுல்லா இல்லைன்னா பகல் ஃபுல்லா நம்ம என்ன செய்யணும், கொஞ்சம் தண்ணி ஊற்றி அப்படி ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு அதை அப்படியே அந்த தண்ணியை எடுத்துட்டு அதுக்கு பிறகு, அதாவது ஒரு டென் ஹவர் ஊறுனா கூட போதும், தண்ணியில ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாம ஒரு வெள்ளை காட்டன் துணியில இதை அப்படியே கொட்டி முடிஞ்சு வச்சுட்டோங்கையில இது வந்து முளைச்சு கொடுக்கும். மறுநாளே இது வந்து முளைச்சு வந்துடும். ஆனால் நான் வந்து அந்த மாதிரி செய்யலை. நான் எப்படி செஞ்சேன்னு ஃபர்ஸ்ட்லயே உங்கள்கிட்ட வந்து வீடியோவில் காட்டிட்டேன். அப்படியும் செய்யலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா இது நல்லா ஊறி முளைக்கட்டி வந்துருச்சு. முளைச்சி வந்ததுனால இது வந்து ரொம்ப கொலைய வேக வைக்கக்கூடாது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சாலே போதும். இதில் நூற்றி ஐம்பது கிராம் தான் பாசிப்பயிறு அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக இருக்குது அப்படிங்கிறதுனால ஒரு டீஸ்பூன் அளவு, அதாவது ஸ்பூன்னால அரை ஸ்பூன் அளவு தான் கல் உப்பு போட்டிருக்கோம். இது போதும். இதை நம்ம இப்போ வேக வச்சிடலாம். ரொம்பவும் கொலைய வெந்துடாம பார்த்துக்கோங்க. இதில் வந்து தண்ணி இருந்தாலும் கூட பிரச்சனை இல்லை. நாம செய்ய போகிற ரெசிபிக்கு இந்த தண்ணியவும் சேர்த்துக்கலாம் நம்ம. ஓகே, பாருங்க, நல்லா வெந்துருச்சு. தண்ணி வந்து லைட்டாக தான் நிற்கிது. அதை நாம் வந்து இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா சூப்பராக வெந்திருக்கு. ரொம்ப கொலைய வேக வச்சிடக்கூடாது, நல்லா வெந்திருக்கு. இப்போ ஒரு எண்ணெய் சட்டியில் ஆயில் விட்டுருக்கேன். இந்த ஸ்பூனால் மூணு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூட ஒரு இனுக்கு கருவேப்பிலை. அடுத்ததா இதுல ஒரு பெரிய வெங்காயம் நல்லா நைஸா கட் பண்ணிருக்கேன். இது கூட ஒரே ஒரு கீரின பச்சை மிளகாய். இப்போ இதை நல்லா வதக்கிடலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இது நல்லா வதங்கினதும் சின்ன தக்காளியா ஒரு தக்காளி, நடுத்தரமா உள்ளதும் வேண்டாம், பெருசா உள்ளதும் வேண்டாம், ரொம்ப சின்ன தக்காளியா இருந்தா போதும், ஒண்ணு போதும். இப்போ இது நல்லா வதங்கினதும் கொஞ்சமா மல்லித்தழை, இதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுல மசாலாலாம் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுல அரை டம்ளருக்கு குறைவாகவே தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ஓகே, அந்த மசாலாவில் உள்ள எண்ணெயெல்லாம் நல்லா அழகாக திரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நாம் வேக வச்சு எடுத்த இந்த பயரை இதில் கொட்டிக்கலாம். இந்த பயரில், அதாவது நூற்றி ஐம்பது கிராம் பயருக்கு முந்நூறு மில்லி தான் தண்ணி ஊற்றி நான் வேக வச்சுருந்தேன். அதில் ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு இந்த பயறு வெந்த பிறகு அதிலே தேங்கி இருந்துச்சு தண்ணி, அதையும் சேர்த்தாப்லேயே இதில் ஊற்றிட்டேன். நான் வந்து பயரில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருந்தேன். இப்போ இந்த கிரேவிக்காகவும் கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம். நான் வந்து கால் டீஸ்பூன்லையே கொஞ்சம் குறைவாக தான் போட்டிருக்கேன். இது கரெக்டாக இருக்கும். இப்போ இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
மிக்ஸ் பண்ணி விட்டதும் அந்த தண்ணி கொஞ்சம் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி கொஞ்சம் வத்தட்டும். ஓகே, தண்ணியெல்லாம் நல்லா வத்திடுச்சு பாருங்க. கம்ப்ளீட்டாக தண்ணியே இல்லை. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, இதை வேற ஒரு பவுலில் மாற்றியாச்சு. இது மேலே கொஞ்சம் மல்லித்தழை தூவிக்கலாம். இப்போ இதில் இருந்துட்டு எனக்கு கொஞ்சம் ஒரு பவுலில் எடுத்துட்டேன். குழந்தைங்கள்லாம் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வந்த பிறகு அவங்களுக்கு அதுலேருந்து கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து இதை ஃபஸ்ட்டு சும்மா டேஸ்ட் பார்க்குறேன். வாவ், வேற லெவலுங்க. வீடியோக்காக நான் சொல்லலை, செம்மையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணலாம். இதுலேயே நாம கொஞ்சம் ஆனியனையும் தூவி விட்டு அப்படி சாப்பிட்டோம் இன்னும் எப்படி இருக்கும்? ம், செம்மையா இருக்குங்க. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? பாசிப்பயறு மசாலா. செம்மையா இருக்கு, யாரும் விட்டுறாதீங்க. ஹெல்த்தியானது. ஸ்கின்னுக்கு, எலும்புக்கு, வேக்காலத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. கண்களுக்கு நல்லது. ஹீமோகுளோபினை நிறைய பெருக செய்யும். இரத்த ஓட்டங்களை சீரா இயங்க செய்யும். ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏங்க இதை விடணும்? இதே மாதிரி முளை கட்டி வேக வச்சு அப்படி இதே மாதிரி மசாலா செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாரும் ஆரோக்கியமா இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you.